நமச்சிவாயம். நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். இழந்துட்டேன்னா மனசார கொடுத்துட்டு வேலை கொடுத்தாரு இறைவன், அந்த வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டு தான் வந்தேன். ஆனால் விட்டுட்டு வந்த எனக்கு நான் உண்மையா இறைவனை நேசிக்கிறேன். யாரு என்ன சொன்னாலும் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாம நினைக்கிறது நாம மனசாட்சிக்கும் இறைவனுக்கு மட்டும்தான் நம்ம நடக்கணும். என்னுடைய நேர்மை என்னை பார்க்கக்கூடிய எத்தனை பேருக்கு தெரியும், பழகினவங்களுக்கு தெரியும். ஒன்று. ரெண்டாவது, கெட்டதே நினச்சிக்கிட்டு கெட்ட வழியிலே போய்கிட்டு சம்பாதிக்கிறது நமக்கு என்னைக்கா இருந்தாலும் இறைவன் கொடுப்பார். கொடுக்கறது அவர் தான், எடுக்கிறது அவர் தான், நம்மளை கைது செய்யறது அவர் தான். இந்த உலகத்துல மிகப்பெரிய எதிரி பணம் தான். அந்த பணங்கிறது தேவைக்கு பணம், நமக்கு ஒரு அத்தியாவசிய பொருள் வாங்குறதுக்கு பணம். பணத்தை வச்சு சாப்பிட முடியாது, பொருள் தான் வாங்கலாம். அதுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. உயிர் இருக்கிற வரலையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் எம்பெருமான் ஈசன் ஒரு ஒரு வேலையை கொடுத்துருக்கிறாரு. அவன் இறுதி வரலையும் எத்தனை கோடி சொத்து வச்சிருந்தாலும் சரிதான், சொத்து வச்சுக்கிறவங்க அத்தனை பேரும் ஏதோ ஒரு வேலை செய்வாங்க. அந்த வேலையில வர வருமானத்தை வச்சு அவங்க வாழ்க்கையில சிறப்பா இருக்கலாம். பணமே வாழ்க்கைன்னு நினைக்கக்கூடாது. எனக்கு நான் கோயில் கட்டுறேன், நான் பதிவு போட்டிருக்கேன், நான் யார்கிட்டையும் போய் ஐயா எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு நான் கேட்டு அவங்க கொடுக்கலனாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேர்மையானவங்க நிறைய பேர் தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நேர்மையானவங்க நிறைய பேர் கோயிலுக்கு செய்யறதுக்கு இருக்காங்க, நேர்மையானவங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் தயவு செய்து உண்மையா இருக்கிறவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உண்மையா கோயில் கட்டுறேன்னு சொன்னா உண்மையா நீங்க அதை பார்த்து நீங்க செஞ்சு செஞ்சீங்க. கிரிவல படுற பாதையில நேற்று நான் பாக்குறேன், ஐயா திருப்பணி தொடங்கியிருக்கோம் ஒரு ரூபா காணிக்க போடுங்க, ஐயா திருப்பணி தொடங்கியிருக்கோம் ஒரு ரூபா காணிக்க போடுங்க, ஐயா திருப்பணி தொடங்கியிருக்கோம் ஒரு ரூபா காணிக்க போடுங்கன்னு சொல்லி நேற்று நான் பார்த்தேன். என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்த ஒரே ஒரு விஷயம், தியானத்தின் மூலியமா இங்க வரக்கூடிய அடியாறு பெருமக்கள் பல கோடி சொத்தை அப்பா கொடுத்துருக்கிறாரு. அவங்க அவங்களுக்குள்ள ஆட்கொண்டு இங்க இந்த திருப்பணிக்காக கொடுக்கணும்னு சொல்லி நான் உட்காந்து என் கண்ணால பார்த்தேன். அவங்க ஒரு மைக்கு வச்சு ரெக்கார்டிங் பண்ணி போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு எப்படி வேணாலும் நம்ம காசை சம்பாதிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கோயில் கட்டாங்கிற நோக்கம் இல்லை. ஆனா ஆத்மபூர்வமா பசி ஒரு யூரின் போக முடியாம அந்த இடத்துல நின்றுட்டு ஒரு ரூபா கொடுங்க ஐயா, ஒரு ரூபா கொடுங்கயான்னு நம்ம அப்பா பல கோடிக்கு சொந்தக்காரர் சிவபெருமான், இங்க வர அடியாறு பெருமக்கள் பல கோடி சொத்தை கொடுத்து வச்சிருக்கிறாரு. கேட்காம நம்ம அள்ளி கொடுத்து அந்த திருப்பணியை தொடங்கணும். அவங்க மட்டும் கிடையாது, எங்கெங்கெல்லாம் சிவாலயம் நடக்குதோ அங்கங்கெல்லாம் திருப்பணிக்கு நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா எத்தனை ஜென்ம பாவம் நம்ம செஞ்சிருக்கிறோமோ ஐயாவுடைய திருப்பணியில நமக்கு எல்லாம் இந்த ஜென்மத்திலேயே நிவர்த்தனை ஆயிடும். எவ்வளவோ காசிகளை வந்து நம்ம அன்னதானம் போடுறோம், வஸ்திரதானம் கொடுக்குறோம், நிறைய செய்கிறோம். ஆனா அது எல்லாமே ஒரு நாளைக்கு நமக்கு தேவைப்படும், சாப்பிடுவோம், செய்வோம். கொடுத்தவங்க மனசார கொடுத்துருப்பாங்க. ஆனா வாங்கியிருக்கிறவங்க ஆயிரம் பேருக்குன்னு கணக்கு பண்ணி கொண்டு வர்றப்ப ஆயிரத்தி ஐநூறு பேரா இருக்கிறப்ப அந்த ஐநூறு பேர் அங்க என்ன சொல்லிட்டு போவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா எங்களுக்கு கொடுக்கவே இல்லையே, அவங்கள்ட்ட போய் கேட்குறப்ப அவங்க மனசு உடஞ்சி போய் கஷ்டப்படுவாங்க. என்னப்பா இவ்வளோ தூரம் நம்ம ஆயிரம் பேருக்கு செஞ்சு எங்கெங்கேயோ எல்லார்ட்டையும் பணத்தை சேகரித்து எல்லார்ட்டையும் யாசகம் எடுத்து வந்து கொடுத்து நம்ம இதை செய்யறோமே, நம்மளை இப்படி சொல்றாங்க, மனசு வேதனைப்படும். அதனால நீங்க ஒவ்வொரு செங்கல் வாங்கி கொடுக்கலாம், மணல் வாங்கி கொடுக்கலாம், கல் வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன தேவையோ, எங்கெங்க சிவாலயம், எல்லா கோயிலும் கட்டிடலாம், எல்லா ஆலயமும் நம்ம பண்ணிடலாம். ஆனா சிவாலயம் மட்டும் பண்ணவே முடியாது. யாசகம் எடுத்து தான் பண்ணி ஆகணும். அதுதான் அவர் கொடுக்கறது. ஏன்னு கேட்டீங்கன்னா பக்குவத்தை கொடுக்குறாரு, கருவத்தை உடைக்கிறாரு. இவன் போய் கேட்டா கொடுப்பானா, இவன் கேட்பானா, இவன் கோயில் கட்டிட்டு இருக்கானே அப்படின்னு பாப்பாரு. நமக்கு கோயில் முக்கியம் இல்லை, இந்த பிறவியில நமக்கு கொடுத்துருக்கிற வேலை, நாம ஒரு வேலைக்காரன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த யூடியூப்ல எல்லாம் எடுக்கிறாங்க, அவங்கெல்லாம் நாம பேசுறோம், நம்மளை வந்து உயர்த்தி பாக்குறாங்க, நம்மளை எல்லா இடத்துக்கும் ஆன்மீகத்தை போய் செலுத்தணுங்கிற எண்ணத்துல அவங்க எடுக்கிறாங்க. கால்கடுக்க நிக்கிறாங்க, வெயில நிக்கிறாங்க, பசியில நிக்கிறாங்க. என்ன பணம் கொட்ட போறாங்க அது கிடையாது. நாம இருக்கிற வரையிலையும் நம்மளால முடிஞ்ச ஒரு ஆயிரக்கணக்கான பேர் பார்க்கணும், அதுல பத்து பேர் பயனடையணுங்கிற ஒரு எண்ணத்தால தான் இந்த பதிவெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து திருப்பணிக்கு உதவி செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியமா இருக்கும். நான் என்னன்னு கேட்டீங்கன்னா, உட்கார்ந்த இடத்துல அண்ணாமலையார்கிட்ட விண்ணப்பம் வச்சேன்னா எத்தனையோ தர்மம் செய்யக்கூடியவங்க தர்மம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எனக்கு பண்ண கிடையாது, சிவபெருமானுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காசை வாங்கி உண்மையா யாருன்னே தெரியாது, நான் போயிட்டே இருப்பேன், பழகிட்டே இருப்பேன். ஐயா எங்க ஐயா இருக்கீங்க? ஏதோ ஸ்ரீபெரும்புத்தூர்ல நிமிலி கிராமத்துல இருக்கிறேன், அங்க நம்ம ஒரு சிவாலயம் செட்டு போட்டு வச்சிருக்கிறேன், சிவன் கோயில் கட்டணும், திருப்பணி தொடங்கணும் அப்படின்னு கேட்கிறப்ப அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஐயா எங்களால முடிஞ்சதை தரேன்யா அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய தர்மம் செய்யக்கூடியவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட நாம உண்மையா இருக்கணும், இறைவன்கிட்ட உண்மையா இருக்கணும். எல்லாரும் நலனுடன் இருந்து இறுதி கட்டத்துல நம்ம ஆயிரத்தெட்டு விஷயங்கள் நம்ம பண்ணினாலும் எல்லா தெய்வமும் பாதியோட நின்றுடும், இடுகாட்டுக்கு வராது. தயவுசெய்து சொல்றேன், நல்லா கேட்டுங்க. நானும் பண்ணாரியம்மன், சத்தியமங்கலத்துல இருக்கிற பண்ணாரியம்மன் தாய் முப்பத்தைந்து வருடங்களாக நான் அந்த தாயை வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். கருப்பணசாமியை வழிபட்டுட்டு இருக்கேன். எல்லா தெய்வமும் ஒரு தெய்வம் தான். ஆனா சிவனுக்கு கட்டுப்பட்ட தெய்வம். சிவன் சொன்னார்னா அதை கொஞ்சம் கூட மாற மாட்டாங்க. ஆனா இடுகாட்டுக்கு வர்றப்ப கடைசி நேரத்துல தாயும் வராது, தந்தையும் வராது, மாமா மச்சான் அண்ணன் தம்பி உறவு வராது. இதுக்குதான் பாட்டுலயே பாடியிருக்காரு, இறுதி வரலையும் யாரும் வரமாட்டாங்கன்னு. ஆனா இறுதியில வர்றது ஒன்னே ஒண்ணு, நம்ம அப்பா எம்பெருமான் ஈசன் சிவபெருமான் தான். அப்பா அவர் அங்க வந்து பாப்பாரு, நான் உனக்கு எத்தனை வாய்ப்பு கொடுத்தேன்டா, அந்த வாய்ப்பை நீ வந்து பயன்படுத்திக்கலடா, இப்ப நான் என்னடா செய்யறேன்னு சொல்லி கணக்கு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. கடைசியா தான் நமக்கு வரும். அதுக்கு உதாரணமா இன்னைக்கு தர்மம் செய்யறவங்க ஒரு கோயிலா இருக்கட்டும், ஒரு அன்னதானம் போடுற இடமா இருக்கட்டும், அவங்க எல்லாத்தையும் காசு பணத்தை எல்லாம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து, ஐயா நீங்க வாங்க, முன்னாடி இந்த உங்க கையால வஸ்திரத்தை கொடுங்க, உங்க கையால இது பண்றப்ப அவங்க மோட்சத்துக்கு போவாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். இன்னைக்கு பத்து பேருக்கு கொடுத்த ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அந்த சந்தோஷமானது அடுத்த பௌர்ணமி எப்போ வருது அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவோ காசு பணங்கள் நம்ம வேஸ்டா விரயமாக்குறோம். எத்தனையோ டிஜிட்டல் போர்டு அடிக்கிறோம், எத்தனையோ ஆர்ப்பாட்டம் நடக்குது, எத்தனையோ இருக்கு, அதெல்லாம் விரயமா போகுது. எத்தனையோ பேரு வயசான பெரியவங்க தாய்மார்கள்லாம் கிராமங்கள்ல, சிட்டில விடுங்க, கிராமத்துல கௌரவமா இருந்து கிழிஞ்சு சட்டை போட்டிருக்காங்க. படிக்கிற பிள்ளைங்க இருக்கு, எத்தனையோ கோயில்கள் பாழடைஞ்சு போய் கிடக்கு. அதையெல்லாம் செய்யாம நம்ம ஏதோதோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சமாவது யோசிச்சு நாம எல்லாரும் இந்த பிறவில எதுக்காக பிறந்திருக்கோம், என்ன செய்யறோம் அப்படிங்கிற உணர்ந்து தர்மம் தான் தர்மம் தான் தர்மம் தான், தர்மத்து வழியில தான் போகணும். இப்ப நான் ஐயா கோயில் கட்டுறீங்க என்ன, நான் இந்த நிமிஷம் ஜோதி ஆனாலும் எனக்கு கவலை இல்லை, கோயில் அவரு கட்டிப்பாரு, அவரோட பிள்ளைங்க எத்தனையோ பிள்ளைங்க இருக்கும், இடத்த காட்டிட்டாரு, அந்த இடத்துல வந்து அவர் அமர்ந்துட்டாரு. முத்துசாய் ஞான சித்தர் பருவதமலையிலேருந்து வந்து இந்த கோயில் கட்டிருக்காரு, கோயில் வந்து எல்லாரும் சேர்ந்து கட்டணும் அப்படிங்கிற ஒரு விண்ணப்பத்தை அங்க வச்சுட்டாரு. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில நானே ஜோதி ஆயிட்டேன்னா, இப்போ கூட நான் சந்தோஷமா ஜோதி ஆயிட்டேன்னா போயிடுவேன், எனக்கு ஒண்ணும் கிடையாது, இந்த பிறவில எனக்கு கொடுத்த வேலை அப்பா இவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு சந்தோஷமா அண்ணாமலையார் திருவடி வணங்கிட்டு போயிடுவேன். தயவு செய்து இறைப்பணி செய்யுங்க, தெய்வத்தின் வழியில போங்க, குறுக்கு வழி வேண்டாம். நம்ம பசியும் பட்டினியா கிடந்தாலும் பரவாயில்ல, நமக்கு பணம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நமக்கு நல்ல நண்பர்கள் உண்மையானவங்க எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு கூட என் சொத்தை என் கூட இருக்கிற sivanadiyargal, நல்ல நல்ல sivanadiyargal என் கூட இருக்காங்க. நல்ல நல்ல sivanadiyargalலாம் என்னன்னு கேட்டீங்கன்னா நல் ஒழுக்கத்துல இருக்கிறாங்க. எல்லாரும் உத்தமம் கிடையாது, நானும் உத்தமம் இல்லை, நானும் இளமை வயசுல எத்தனையோ ஆட்டங்கள்லாம் போட்டிருப்பேன். ஆனா போட்டாலும் என்னை பக்குவப்படுத்தி இந்த நிலைக்கு என்னோட இறுதி கட்டத்துக்கு நான் என்ன பாவம் புண்ணியம் செஞ்சனோ அதையெல்லாம் என்னை ஒதுக்கி விட்டு கருமா தீர்றதுக்கு எனக்கு ஒரு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. இது மாதிரி நீங்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திருப்பணிகள் எங்க நடக்குதோ அந்த வாய்ப்பை எடுத்து நீங்க எல்லாரும் நலமுடன் இருக்க அண்ணாமலையார் திருவடியை வணங்குகிறேன். ஓம் நம சிவாயம். அன்பே சிவம்.